بسم Allah الرحمن الرحيم.
لبيك اللهم لبيك.
ஹஜ் தமத்து. ஹஜ்ஜின் மாதங்களான ஷவ்வால், துல்காதா, துல்ஹஜ் இக்காலகட்டங்களில் எஹ்ராம் கட்டுவதற்குரிய எல்லைகளில் முதலில் உம்ராவுக்காக எஹ்ராம் கட்டிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு எஹ்ராம் கட்டியவர் makkah சென்று உம்ராவை நிறைவேற்றிவிட்டு எஹ்ராமிலிருந்து விடுபட வேண்டும். தமத்து செய்பவர் உம்ராவை முடித்துவிட்டால் ஹஜ்ஜுக்காக நிய்யத் வைக்கும் வரை எஹ்ராமினால் ஹராமாக்கப்பட்டிருந்த அனைத்தும் ஹலாலாகிவிடும். எஹ்ராம் இல்லாமல் அவர் மக்காவிலேயே தங்கியிருக்க வேண்டும். துல்ஹஜ் எட்டாம் நாள் மீண்டும் ஒரு தடவை ஹஜ்ஜுக்காக லப்பைக ஹஜ்ஜன் என்று கூறி எஹ்ராம் கட்டிக்கொண்டு ஹஜ்ஜின் கிரியைகளை நிறைவேற்றி முடிப்பதற்கு ஹஜ் தமத்து என்று கூறப்படும். இந்த ஹஜ்ஜை செய்பவர் குர்பானி கொடுக்க வேண்டும். ஹஜ் கிரான். ஹஜ்ஜுக்காக எஹ்ராம் கட்ட வேண்டிய இடத்தில் ஒருவர் எஹ்ராம் கட்டும்போது லப்பைக்க ஹஜ்ஜத்தன் வ உம்ரத்தன் என்று கூறி ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் சேர்த்து ஒரே தடவை எஹ்ராம் அணிய வேண்டும். இதில் மிகவும் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இவ்வாறு எஹ்ராம் கட்டியவர் உம்ரா என்று எதையும் தனியாக செய்வதில்லை. இவ்வாறு எஹ்ராம் கட்டியவர் தவாஃபுல் குதூம் makkah வந்தவுடன் முதலில் தவாஃப் செய்துவிட்டு பிறகு எஹ்ராமை கலையாமல் துல்ஹஜ் எட்டாம் நாளிலிருந்து ஹஜ்ஜுடைய கிரியைகளை செய்ய வேண்டும். இவர் ஹஜ்ஜும் உம்ராவும் செய்தவராக கருதப்படுவார். இவர் ஹஜ்ஜுக்காக குர்பானி கொடுக்க வேண்டும். ஹஜ் இஃப்ராத். ஹஜ்ஜுக்காக எஹ்ராம் கட்டும் இடத்தில் ஹஜ்ஜுக்காக மட்டும் லப்பைக ஹஜ்ஜன் என்று கூறி எஹ்ராம் கட்ட வேண்டும். அதைத் தொடர்ந்து ஹஜ்ஜின் கிரியைகளை செய்ய வேண்டும். ஹஜ்ஜு செய்து முடித்த பிறகு விரும்பினால் உம்ரா செய்யலாம். இவ்வாறு ஹஜ்ஜுக்காக மட்டும் எஹ்ராம் கட்டியவர் குர்பானி எதனையும் கொடுக்க வேண்டியதில்லை. எஹ்ராமுக்கு பின் தடுக்கப்பட்ட காரியங்கள்: தலை மற்றும் உடலிலுள்ள முடிகளை களையக்கூடாது, நகங்களை வெட்டக்கூடாது, நறுமணம் பூசக்கூடாது, திருமண ஒப்பந்தம் செய்யக்கூடாது, உடலுறவு கொள்ளக்கூடாது, ஆசையுடன் தொடுதல், கட்டியணைத்தல், முத்தமிடுதல் போன்றவை கூடாது, வேட்டையாடுதல் கூடாது, தலையை மறைக்கக்கூடாது, தையல் ஆடை அணியக்கூடாது.
துல்ஹஜ் எட்டாம் நாள் எஹ்ராம் கட்ட வேண்டும். makkah வில் எந்த இடத்திலிருந்தும் எஹ்ராம் கட்டிக்கொள்ளலாம். பின்னர் மினாவுக்கு செல்ல வேண்டும். மினாவில் லுஹர், அசர், மகரிப், இஷா, சுபுஹ் தொழுகைகளை உரிய நேரத்தில் தொழ வேண்டும். நான்கு ரகாத் தொழுகைகளை இரண்டாக சுருக்கித் தொழ வேண்டும். காலை சூரியன் உதயமாகும் வரை மினாவில் தங்க வேண்டும். துல்ஹஜ் ஒன்பதாம் நாள் சூரியன் உதயமானதும் அரஃபாவை நோக்கி செல்ல வேண்டும். அரஃபா மைதானத்தில் குறிப்பிட்ட இடத்தில்தான் தங்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அரஃபா மைதானம் முழுவதும் தங்குவதற்கு ஏற்ற இடமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அரஃபா சென்றதும் அரஃபா எல்லையை உறுதிப்படுத்திய பின் மக்ரிப் தொழுகையின் நேரம் வரும் வரை அங்கேயே தங்கியிருக்க வேண்டும். லுஹருடைய நேரம் வந்ததும் பாங்கும் எகாமத்தும் கூறி லுஹரை இரண்டு ரக்காத்தாக சுருக்கி தொழ வேண்டும். லுஹர் தொழுகை முடிந்ததும் எகாமத் கூறி அசர் தொழுகையை இரண்டு ரக்காத்தாக சுருக்கி தொழ வேண்டும். முன்பின் சுன்னத்துகள் இல்லை. அரஃபா நாளில் நோன்பு நோற்பது ஹாஜிகளுக்கு தடை. ஹாஜிகளை தவிர மற்ற அனைவரும் நோன்பு நோற்பார்கள். சூரியன் மறையும் வரை அங்கு பிரார்த்தனையில் ஈடுபட வேண்டும். ஒன்பதாம் நாளில் ஒருவர் அரஃபாவில் சிறிது நேரமெனும் தங்க வேண்டும். இல்லையெனில் ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஹஜ் என்பதே அரஃபாவில் தங்குவதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரியன் மறையும் வரை அரஃபாவில் தங்கினார்கள். சூரியன் மறைந்ததும் புறப்பட்டு முஸ்தலிஃபாவுக்கு வந்தார்கள். ஒரு பாங்கு இரண்டு ரக்காமத்துகள் கூறி மக்ரிபையும் இஷாவையும் ஜம்மு கசராக தொழுதார்கள். அவ்விரண்டிற்கும் இடையே எதையும் தொழவில்லை. பிறகு ஃபஜ்ர் நேரம் வரும் வரை படுத்துவிட்டு ஃபஜ்ர் நேரம் வந்ததும் பாங்கு கூறி ஃபஜ்ர் தொழுதார்கள். ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு சூரியன் மஞ்சள் நிறமாக மாறி வரும் வரை நின்ற நிலையில் ஹிப்லாவை நோக்கிய வண்ணம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். Allah அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் கூறி அவனது ஏகத்துவத்தை நிலைநாட்டினார்கள். குறிப்பு: ஃபஜ்ர் தொழுத பின்பே முஸ்தலிஃபாவிலிருந்து மினாவுக்கு புறப்பட வேண்டும். இருப்பினும் பலவீனர்கள், பெண்கள் ஆகியோர் இரவிலேயே மினாவுக்கு சென்றுவிடலாம். துல்ஹஜ் பத்தாம் நாள் ஃபஜ்ர் நேரமானதும் சுபுஹ் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அதிகாலை நேரம் நன்கு சூரியன் வெளுக்கும் வரை திக்ரு துவாக்களில் ஈடுபட வேண்டும்.
சூரியன் உதயமானதும் மினாவுக்கு திரும்ப வேண்டும். முஸ்தலிஃபாவிலிருந்து சூரிய உதயத்திற்கு பிறகுதான் மினாவுக்கு செல்ல வேண்டும். இருப்பினும் பெண்கள் சூரிய உதயத்திற்கு முன்பே செல்லலாம். ஜம்ரத்துல் அகபாவில் ஏழு கற்கள் எறிய வேண்டும். ஒவ்வொரு கல்லையும் எறியும் போது Allah அக்பர் என தக்பீர் கூற வேண்டும். கல்லெறியும் போது நெருங்கி அடிப்பதோ சண்டையோ சச்சரவோ கூச்சலோ போடக்கூடாது. யாராக இருந்தாலும் சூரியன் உதயமான பிறகே கல் எறிய வேண்டும். பெண்கள் மற்றும் மக்கள் கூடுவதற்கு முன்பே கல்லெறிந்து கொள்ளலாம். எரியப்படும் கற்கள் சுண்டி விளையாடும் அளவுக்கு சிறியதாக இருக்க வேண்டும். தமத்து மற்றும் கிரான் முறைப்படி ஹஜ் செய்பவர்கள் கல் எறிந்ததற்கு பிறகு குர்பானி கொடுக்க வேண்டும். இஃப்ராத் முறையில் ஹஜ் செய்பவருக்கு குர்பானி கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. குர்பானி கொடுத்த பின் தலைமுடியை எடுக்க வேண்டும். முடியை எடுத்ததும் இஹ்ராமிலிருந்து நீக்கிக் கொள்ளலாம். அதாவது கணவன் மனைவி தொடர்பை தவிர இஹ்ராமினால் தடுக்கப்பட்டிருந்தவைகள் எல்லாம் ஆகுமாகிவிடும். தவாஃபுல் இஃபாலா ஹஜ்ஜுடைய தவாஃபை செய்துவிட்டால் கணவன் மனைவி உறவும் ஆகுமாகிவிடும். தலைமுடி எடுத்த பின் குளித்து கொண்டு வழக்கமான ஆடையை அணிந்து கொள்ளலாம். பிறகு மக்காவுக்கு வந்து தவாஃபுல் இஃபாலா ஹஜ்ஜுக்குரிய தவாஃப் செய்ய வேண்டும். தமது முறைப்படி எஹ்ராம் கட்டியவர் கஆபாவில் தவாஃப் செய்துவிட்டு சஃபா மர்வாவில் சஈ செய்ய வேண்டும். கிரான் முறைப்படி எஹ்ராம் கட்டியவர் உம்ரா தவாஃபின் போது ஏற்கனவே சஃபா மர்வாவில் சஈ செய்திருந்தால் இப்போது சஈ செய்ய தேவையில்லை. ஏற்கனவே செய்யாவிட்டால் இப்போது சஈ செய்ய வேண்டும். இஃப்ராத் முறைப்படி எஹ்ராம் கட்டியவர் மக்கா வந்தவுடன் தவாஃபுல் குதூமுக்கு பின் சஈ செய்திருந்தால் இப்போது தவாஃபுல் இஃபாலா மாத்திரம் செய்தால் போதும், சஈ செய்ய தேவையில்லை. தவாஃபுல் குதூமுக்கு பின் சஈ செய்யவில்லை என்றால் இப்போது தவாஃபுல் இஃபாலாவுக்கு பின் சஈ செய்ய ஆக வேண்டும். பிறகு மினாவுக்கு திரும்பி அன்று இரவு மினாவில் தங்க வேண்டும். துல்ஹஜ் பதினொன்னாம் நாள் மூன்று ஜம்ராக்களில் கல்லெறிய வேண்டும். முதல் ஜம்ராவில் ஏழு கற்களை எறிய வேண்டும். ஒவ்வொரு கல்லை எறியும் போதும் தக்பீர் கூற வேண்டும். பிறகு சற்று முன்னால் சென்று கிப்லாவை முன்னோக்கி கைகளை உயர்த்தி பிரார்த்திக்க வேண்டும். பிறகு இரண்டாவது ஜம்ராவுக்கு வந்து அங்கும் ஏழு கற்களை எறிய வேண்டும். ஒவ்வொரு கல்லை எறியும் போதும் தக்பீர் கூற வேண்டும்.
கிப்லாவை முன்னோக்கி பிரார்த்திக்க வேண்டும். பிறகு ஜம்ரத்துல் அகபாவுக்கு வந்து ஏழு கற்களை எறிய வேண்டும். ஒவ்வொரு கல்லை எறியும் போது தக்பீர் கூற வேண்டும். பின்பு அங்கிருந்து திரும்பிவிட வேண்டும். அன்று இரவு மினாவில் தங்க வேண்டும். துல்ஹஜ் பனிரெண்டாம் நாள் முந்தைய நாள் எரிந்தது போன்று மூன்று ஜம்ராக்களிலும் கல்லெறிய வேண்டும். துல்ஹஜ் பனிரெண்டாம் நாளிலேயே ஒருவர் ஹஜ் கடமையை முடித்துவிட்டு வீடு திரும்ப நினைத்தால் சூரியன் மறைவதற்கு முன் மினா எல்லையை விட்டு வெளியேறி மக்கா செல்ல வேண்டும். துல்ஹஜ் பனிரெண்டாம் நாளின் இரவில் மினாவில் தங்க விருப்பமுடையோர் துல்ஹஜ் பனிரெண்டாம் இரவில் மினாவில் தங்கிவிட்டு துல்ஹஜ் பதிமூணாம் நாள் முந்தைய நாள் போலவே மூன்று ஜம்ராக்களிலும் கல்லெறிந்துவிட்டு மக்கா செல்ல வேண்டும். தவாஃபுல் விதா. ஹஜ் கடமையை முடித்துவிட்டு தன் வீடு செல்ல விரும்புபவர்கள் கடைசியாக செய்யும் அமல்தான் தவாஃபுல் விதாவாகும். தவாஃபுல் விதா என்பது கஅபத்துல்லாவிலிருந்து விடை பெற்று செல்லும் தவாஃப் ஆகும். அதுவே ஹஜ் செய்பவரின் கடைசி அமலாகும். தவாஃபுல் இஃபாலாவை முடித்து ஒரு பெண் மாதவிடாய் மற்றும் பிரசவ இரத்தத்தின் காரணமாக தவாஃபுல் விதாவை செய்ய முடியாவிட்டால் அப்பெண்ணிற்கு மாத்திரம் தவாஃபுல் விதாவை விடுவதற்கு அனுமதி உண்டு. மற்ற எல்லா ஹாஜிகளுக்கும் அதை நிறைவேற்றுவது அவசியமாகும். மக்காவிலுள்ள எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு கடைசியாக தவாஃபுல் விதாவை செய்ய வேண்டும். தவாஃபுல் விதா முடிந்ததும் பயணத்தை தொடங்க வேண்டும். இத்துடன் ஹஜ் கடமை முடிவடைகிறது. சிலர் தவாஃபுல் விதாவை செய்துவிட்டு கல் எறிகின்றார்கள். இது முற்றிலும் தவறாகும். அவர் மீண்டும் தவாஃபுல் விதா செய்ய வேண்டும். இன்னும் சிலர் தவாஃபுல் விதாவை முடித்து செல்லும் போது கஆபாவை பார்த்து கொண்டு பின்னோக்கி வருவார்கள். இதுவும் தவறாகும். ஹஜ் செய்யக்கூடியவர்கள் கவனிக்க வேண்டிய சில சட்டங்கள். எஹ்ராமின் போது பெண்கள் கவனிக்க வேண்டியவை: கையுறை அணியக்கூடாது, முகத்தை புர்காவால் மூடக்கூடாது, வழக்கம் போல் தலை மூடியிருக்க வேண்டும், வழக்கமான தையலுள்ள ஆடைகளை அணியலாம். பெண்களுக்கு தனி எஹ்ராம் உடை கிடையாது. அவர்கள் தங்களுடைய அங்கங்கள் மறையும் அளவுக்கு Islam அனுமதித்த எந்த ஆடையையும் அணிந்து கொள்ளலாம். எஹ்ராமின் போது ஆண்கள் கவனிக்க வேண்டியவை: தலையை துணி போன்றவைகளால் மறைக்கக்கூடாது, சட்டையோ அல்லது தையல் போட்ட எந்தவித உடையோ அணியக்கூடாது. தவாஃபின் போது இடது புஜத்தை மூடி வலது புஜத்தை திறந்திருக்க வேண்டும்.
மாதவிடாய் பெண்கள் கவனிக்க வேண்டியவை. ஹஜ் உம்ரா செய்யும் போது மாதவிடாய் ஏற்பட்டால் என்ன செய்வது? ஹஜ்ஜில் ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் ஏற்பட்டால் தவாஃபை தவிர மற்ற அனைத்து கிரியைகளும் செய்ய வேண்டும். தவாஃபுல் இஃபாலாவை நிறைவேற்றுவதற்கு முன் ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் ஏற்பட்டால் அந்த பெண் தவாஃபை நிறைவேற்றும் வரை காத்திருந்து தூய்மையான பிறகு தவாஃபுல் இஃபாலாவை செய்ய வேண்டும். ஏனெனில் அதுதான் ஹஜ்ஜுக்குரிய தவாஃப் ஆகும். ஹஜ் செய்து முடித்த பிறகு வீடு திரும்பும் நேரத்தில் மாதவிடாய் ஏற்பட்டால் தவாஃபுல் விதா செய்யாமல் வீடு திரும்பலாம். உம்ரா செய்யக்கூடிய நேரத்தில் மாதவிடாய் ஏற்பட்டால் உம்ராவுக்காக தன்யீம் என்ற இடத்திலிருந்து இஹ்ராம் அணிந்து விடுபட்ட உம்ராவை செய்யலாம். ஒரு பெண் புறப்படும் போது தனக்கு எப்போது மாதவிலக்கு ஏற்படும் என்பது அவருக்கு தெரியும். இது போன்ற சந்தர்ப்பங்களில் அவர் கிரான் முறை ஹஜ்ஜையே தேர்வு செய்து கொள்வது சிறந்தது. தல்பியா. எல்லையில் எஹ்ராம் அணிந்தவர்கள் makkah செல்லும் வரை தல்பியா சொல்லிக்கொண்டு செல்வது சுன்னத்தாகும். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வ நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். மக்காவாசிகள் மக்காவில் அவர் இருக்குமிடத்திலிருந்தே எஹ்ராம் அணிய வேண்டும். நான்கு எல்லைகளான துல்ஹுலைபா, ஜுஹ்பா, கர்ன், யலம்லம் ஆகிய எல்லைகளுக்குள் இருப்பவர்கள் அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்தே எஹ்ராம் அணிய வேண்டும். நான்கு எல்லைகளுக்கு வெளியே இருப்பவர்கள் அந்தந்த பகுதி வழியாக எஹ்ராம் அணிந்து வர வேண்டும். இத்துடன் ஹஜ்ஜுக்கான கிரியைகள் முடிந்துவிட்டன. ஹஜ் என்பது Islam த்தின் மிக முக்கியமான ஒரு கடமை. இந்த கடமை உலகத்தில் உள்ள வசித்துவர்களுக்கு மட்டும் Allah வழங்கியிருக்கின்றான். இப்படிப்பட்ட தூய வணக்கத்தை செய்துவிட்டோம் என்று பெருமையோடு இல்லாமல் ஹஜ் செய்த பிறகு நமக்கு மரணம் வரும் வரை எப்படி ஒரு தூய்மையான வாழ்க்கையை வாழ வேண்டுமோ அந்த வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ Allah அருள் செய்வானாக. Allah நமது ஹஜ்ஜை ஏற்று நமது முன் சென்ற பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த குழந்தை போல் ஆக்கி அருள் புரிவானாக.